அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் முன்னூற்றி ஐம்பதாவது மூலிகையாக நம்ம உலகிலேயே மிக அதிகமான காரமுள்ள மிளகாய் வகைகளில் ஒன்றான கானல் மிளகாய் வகைகள் இரண்டாவது வகையான கொலைகார மிளகாயை பற்றி அலச இருக்கிறோம். இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வகைகளை பற்றி வீடியோவிலே கொடுத்துருக்கோம். அது ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இதனுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மலை மிளகாய், கானல் மிளகாய், கார மிளகாய், வட்ட மிளகாய், கொலைகார மிளகாய், சிக்கிம் மிளகாய் அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்கு. இது ஆங்கிலத்தில் dalle pepper, dalle khursani, round chillies, fireball cherry pepper, dalle chilli, red cherry pepper அப்படின்னு சில பெயர்கள் இருக்குது. இதை நேபாளியில் akabare khursani அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அர்த்தம் என்னென்னா king of chillies அப்படின்னு அர்த்தம், அதாவது மிளகாய்களுடைய அரசன் அப்படின்னு அர்த்தம். jyanmara khursani அப்படின்னு இரண்டாவது பேர் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மர்டரர் சில்லிஸ், அதாவது கொலைகார மிளகாய் அப்படின்னு அர்த்தம் நேபாளியில். dalle khursani அப்படின்னா ரவுண்டு சில்லி, அதாவது வட்ட மிளகாய் அந்த மாதிரி பொருள்படும். அடுத்து இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உலகில் மொத்தம் நாலாயிரம் மிளகாய் வகைகள் காணப்படுகின்றன. மிளகாய்களினுடைய சுவையினுடைய அடிப்படையில் இனிப்பு மிளகாய், மிதமான கார மிளகாய், இடைப்பட்ட கார மிளகாய், கார மிளகாய், அதீதமான கார மிளகாய் அப்படின்னு வகைப்படுத்தலாம். அதே போல் இந்த மிளகாய்களை உலகில் குடை மிளகாய், பிமண்டோ மிளகாய், ரெல்லானோ மிளகாய், இனிப்பு பனானா மிளகாய், பொப்பிலானோ அல்லது ஆன்சோ மிளகாய், பெர்முடா கார மிளகாய், ஆர்டேகா மிளகாய், பப்ரிகா மிளகாய், கார பனானா மிளகாய், ரோகோடில்லோ மிளகாய், அலபினோ மிளகாய், கயன் மிளகாய், டபாஸ்கோ மிளகாய், செர்ரானோ மிளகாய், சில்டிபின் மிளகாய், ஆபர்னரோ மிளகாய், ரொஹோடோ மிளகாய், தாய்லாந்து மிளகாய் என பதினெட்டு வகைக்கு மேல் பிரிக்கின்றார்கள். அதே போல இந்தியாவில் இதை சன்னம் மிளகாய், எல்சி முன்னூத்தி முப்பத்தி நாலு மிளகாய், படகி மிளகாய், அதிசய கார மிளகாய், ஜுவாலா மிளகாய், காஷ்மீரி சில்லி அப்படின்னு சில வகைகளாக பிரிக்கிறாங்க. அதே போல அது விளையக்கூடிய இடத்தை பொறுத்தும் அதனுடைய பாப்புலாரிட்டியை வச்சு நம்ம ஆந்திராவில் குண்டூர் மிளகாய் என்றும், கர்நாடகாவில் பியாடிகி என்றும், தமிழில் போரியா மிளகாய் என்றும், மகாராஷ்டிராவில் சங்கேஸ்வரி மிளகாய் வந்து பாப்புலரானது. அதே மாதிரி ராஜஸ்தானில் வந்து மதனியா மிர்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. வடகிழக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பட் சோலாக்கியா அப்படின்ற மிளகாய் பாப்புலராக இருக்குது. குஜராத்தில் ஜுவாலா சில்லி வந்து பாப்புலர். அதே மாதிரி கேரளாவில் காந்தாரி மிளகாய் வந்து ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி மணிப்பூரில் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க அந்த தளி வகையான மிளகாய்கள் வந்து பாப்புலாரிட்டியில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மிளகாயினுடைய குடும்ப வகையில் இருபது முதல் இருபத்தி ஏழு வகையான மிளகாய் வகைகள் காணப்படுகின்றன.
நாம் ஏற்கனவே அலசல்ல பார்த்த காந்தாரி, அதாவது கானல் மிளகாய் கூட இதனுடைய வகையை சேர்ந்த தாவரம் தாங்க. அடுத்து இது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மிளகாயினுடைய வகைகள் தென் அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்காவை தாயகமாக கொண்டவை ஆகும். இந்த மிளகாய்கள் கிட்டத்தட்ட பதினேழு மில்லியன் ஆண்டுகளாக உருவாகி வளர்ந்து வந்துள்ளது. அகழ்வாராய்ச்சியில் மண்பாண்டங்கள்ல இருந்து கிடைக்கப்பட்ட இம்மிளகாயினுடைய எச்சங்கள் மூலம் இது கிமு மூவாயிரம் வருடங்களில் இருந்தே பயிரிடப்பட்டு வளர்க்கப்பட்டுள்ளது தெரிய வந்திருக்கு. இம்மிளகாய் இந்தியாவில் வடகிழக்கிந்திய பகுதிகளான நேபாளம், பூடான், சிக்கிம், டார்ஜிலிங், மேற்கு வங்காளம் போன்ற பகுதிகளில் அதிகமாக விளைகிறது. அப்படின்னா நம்ம ஊர் மலைகளில் இது கிடைத்தது அரிதான விஷயம்தானே. இதுவரைக்கும் இந்த ஒரு செடியை தாங்க நானே நம்ம பகுதியில் பார்த்துருக்கேன். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த மலை மிளகாயானது அதிகபட்சம் நூற்றி முப்பது சென்டிமீட்டர், அதாவது நான்கு அடி வரை உயரமாக வளரக்கூடிய செடி வகையாகும். இதனுடைய இலைகள் கானல் மிளகாய் இலைகளை ஒத்து காணப்படுகிறது. ஏன்னா இந்த மிளகாய் வந்து அந்த மிளகாயினுடைய வகையை சேர்ந்தது தான். அதே மாதிரி இந்த இலை வந்து சாம்பல் கலந்த பச்சை நிறமாகவும் இதனுடைய பூக்கள் ஐந்து மஞ்சள் நிற இதழ்களை உடைய மற்ற மிளகாய் வகைகளினுடைய பூக்கள் போலவே உள்ளது. இதனுடைய பிஞ்சுகள் இளம் பச்சை நிறத்தில் சிறியதாகவும் காய்கள் கரும்பச்சை நிறத்தில் ஒரு இன்ச் நீளமும் பழங்கள் நல்ல சிவப்பு நிறத்திலும் உள்ளன. இதனுடைய காய்கள் மற்றும் பழங்கள் நாம் கையால் தொட்டவுடனே எளிதாக செடியை விட்டு நமது கையோடு வந்து விடுகிறது. உறுதியான காம்பு கிடையாது. இதனுடைய பழங்களை நசுக்கணும்னா ஒரு அருமையான மிளகாய் வாசனை மூக்கை துளைக்கிறது. தோல் மெலிதாக எளிதில் பிரிகிறது. இதனுள் ஒரு பழத்துக்கு பத்து விதைகள் வரை காணப்படுகிறது. நவம்பர் முதல் பிப்ரவரி வரைக்கும் இது வந்து பூத்து காய்க்குதுங்க. ஆனால் அந்த மிளகாயினுடைய வாசனை மட்டும் நம்ம மறக்க முடியாது. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இம்மூலிகையானது அல்லது இந்த மிளகாயானது கானல் மிளகாய், அதாவது காந்தாரி மிளகாயை விட ஒரு பங்கு அதிகமான அதீத கார வகையை சேர்ந்த மிளகாய் ஆகும். இந்த மிளகாயை கிள்ளினால் வரக்கூடிய காரமான வாசம் அதை உங்களுக்கு உறுதிப்படுத்தும் அல்லது உணர்த்தும். பொதுவாக காரத்தன்மை உலகம் முழுவதும் எஸ்ஹெச்யூ என்ற அலகால் குறிப்பிடுகிறார்கள். அதாவது எஸ்ஹெச்யூ அப்படின்னா ஸ்கோவில் ஹீட் யூனிட்ஸ் அப்படின்னு அர்த்தம். அதோட சுருக்கம் தான் எஸ்ஹெச்யூ. அதில் இந்த மலை மிளகாய், அதாங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மிளகாய் வந்து ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் எஸ்ஹெச்யூ காரத்தன்மையை பெற்றுள்ளது. அதாவது உலகில் உள்ள மிக அதிகமான காரத்தன்மை கொண்ட மிளகாய்களில் இந்த dalle khursani மிளகாயும் ஒன்றாக உள்ளது. இந்த மிளகாயில் உள்ள சத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய மிளகாய் நூறு கிராமில் விட்டமின் சி வந்து இரநூத்தி நாற்பது மில்லிகிராம், அதாவதுங்க ஆரஞ்சு பழத்தில் இருக்க சத்தை விட அஞ்சு மடங்கு இதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அதே அதே மாதிரி விட்டமின் இ வந்து பதினோராயிரம் ஐயூ அலகுல இருக்குது. அதே மாதிரி விட்டமின் இ வந்து ஜீரோ புள்ளி ஏழு மில்லிகிராம் அளவு சத்துக்கள் வந்து இதில் இருக்குங்க. இந்த மிளகாயானது தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ் தலைவலி ஆகியவற்றை குறைக்கவும், நீண்டகால சைனஸ் தொற்றுக்களை நீக்கவும், வீக்கம், புண்கள், குடல் நோய், கீழ்வாத வலி, கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் போன்றவற்றுக்கு நல்ல மருந்தாகிறது. மேலும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, உடலில் வளர்சிதை மாற்றத்தை வேகப்படுத்துகிறது, எடை அதிகமாகாமல் தடுத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த மிளகாய் இது. அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். இதனுடைய இலைகள் மற்றும் சில மிளகாய்களை அம்மியில் வைத்து அரைத்து முழங்கால் மற்றும் மூட்டு பகுதிகளில் ஏற்பட்ட சுளுக்கு, இரத்தக்கட்டு, வீக்கம், கீழ்வாதம், மூட்டு வலி இவற்றுக்கு தடவி வர வீக்கம் பற்றி வலி குறையும், இரத்த ஓட்டம் கலைந்து சீராகும். அடுத்து இதனுடைய இலைகளுடன் சின்ன வெங்காயம் கொஞ்சம் மிளகு சேர்த்து அரைத்து நெத்தியில் பற்று போட அனைத்து தலைவலியும் சரியாகும். இவற்றையே உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்துக்கும் தடவி நாம் குணம் பெற முடியும். அடுத்து இந்த மிளகாயை பயன்படுத்தி செய்யப்படக்கூடிய உணவு பதார்த்தங்கள் மற்ற மிளகாய்களை பயன்படுத்தி செய்யும் பதார்த்தங்களினுடைய சுவை மணத்தை விட பல மடங்கு ருசியும் மணமும் அதிகமாக இருக்கும். இந்த மிளகாய் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு பல் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி பசையாக்கி மாங்காயை அறுத்து கீத்து கீத்தா இதில் வச்சு அம்மியில் வச்சு தட்டி அதை எடுத்துக்கிட்டு உணவு கூட சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா மிக அதிகமாக ருசியாக இருக்கும். மற்ற மிளகாய்க்கு பதில் இந்த மலை மிளகாயை வந்து சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி அந்த உணவு பதார்த்தங்களை சாப்பிட்றவங்க சூப்பரோ சூப்பர் என்ற வார்த்தையை தான் சொல்லுவாங்க. அவ்வளவு ருசியானது இந்த மிளகாய். ஆனால் காரமும் அதே வேகத்தில் மிக அதிகம். ஒரே ஒரு மிளகாயை கடித்தால் கூட கண்ணில் தண்ணி வந்துவிடும். அந்த அளவுக்கு மிக காரமான மிளகாய். கானல் மிளகாயை நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா தெரியும், அதை விட இது ஒரு பங்கு அதிகமான காரம் உள்ளது. நீங்களும் இது கிடச்சுன்னா பயன்படுத்தி பாருங்கள். இந்த மிளகாயை வந்து எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய விதைகள் மூலம் இனவிருத்தி ஆகுதுங்க. இதனுடைய பழங்களிலிருந்து எடுக்கப்படக்கூடிய விதைகளை வந்து வெயிலில் காய வச்சு ப பக்குவப்படுத்தி நம்ம செடிகளை உருவாக்க முடியும். நம்ம பகுதியில் இது அதிகம் கிடையாது, ஒரே ஒரு செடி தான் இருந்தது. அதைத்தான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். எதிர்காலத்தில் செடிகள் கிடைச்சதுன்னா அதிலிருந்து விதைகளை சேகரித்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன், வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம உலகிலேயே மிக அதிகமான காரச்சுவையுள்ள மருத்துவ குணமும் உள்ள dalle khursani என்று அழைக்கப்படக்கூடிய மலை மிளகாயை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள லைக் பண்ணுங்கள். இது நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ நம்ம நண்பர்களுக்கு மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. சேனலுக்கு உதவியாக இருக்கும், அவர்களுக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோடு இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.